வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் இலங்கையை சுற்றியுள்ள கடல் மற்றும் தரை பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தின் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், கிளிநொச்சி உள்ளிட்ட பல பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அதி கனமழை பதிவாகியுள்ளது. அதன்படி யாழ்ப்பாணத்தில் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் முல்லைத்தீவு, துணுக்காய் பகுதிகளில் இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழைப்பொழிவும், அச்சுவேலி பகுதியில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று மில்லிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியுள்ளது. இதனால் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் பகுதிகளின் பல்வேறு இடங்கள் வெள்ளத்தால் மூழ்கியுள்ளன. தொடர் கனமழை காரணமாக இலங்கையில் ஐம்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டின் பேரிடர் முகாமைத்துவ நிலைமை தெரிவித்துள்ளது. மேலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மலையகத்தின் பல விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன மற்றும் பல்வேறு பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதுடன் பல இடங்களில் பெரிய கற்கள் சாலையில் விழுந்துள்ளதால் அங்கு போக்குவரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று தமிழகத்தை நோக்கி நகரும் சூழலில் இலங்கையில் மழை படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.